Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு கரெக்டாக அந்த பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. கட் ரோடு தார் ரோடு, தார் ரோட்லேருந்து அந்த கண்ணு தென்னம்புல தெரியுது பாருங்கள், அதான் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஏழு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அதை தாண்டோம் அப்படின்னு நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நூறுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி மட்டும் உள்ளே வர்ற மாதிரி வந்தோம் அப்படின்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். இந்த ஃபென்சிங் ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா பூராமே வந்து சைட்டுங்க. அதாவது வந்து முதல்ல வந்து போட்ட சைட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கரில் வந்து சைட் போட்டிருக்காங்க. அந்த சைட்டு ஒட்டி ஒரு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு, இன்னொரு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கன்று நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம். அதை அது வந்து ஒட்டியே வந்து நம்ம பவுண்டரியாக வந்துடுதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண்ணுங்க. ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். மண் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியுங்க. அந்த அளவுக்கு வந்து சுத்தமான செம்மண். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு வரலாம், தாமரக்குளத்துலேருந்தும் மேற்கு வரலாம், சூலக்கல் மாரியம்மன் கோயிலிருந்தும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக எந்த மூலையும் கட் ஆகாமல் இழுக்காமல் ஸ்கொயராக நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து சரி பகுதியாக ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் எந்த அளவுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சே கொடுத்துட்றோமுங்க. கரெக்டாக வந்து எல்லாமே வந்து வடக்கு பார்த்த மாதிரி ஒவ்வொரு ஏக்கரா ஒன்றரை ரெண்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி நம்ம பிரித்து கொடுத்துட்றோமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஃபுல் ஃபென்ஸும் கேட்டோட வந்துடுது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்ருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இல்லை அளவான பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னாலும் கட் பண்ணி நம்ம கொடுத்துடலாமுங்க. ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது சூப்பரான ஏரியான்னு சொல்லியாச்சுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட், அதாவது வந்து இந்த ஏரியாவில் நீங்கள் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட் நிலவரத்தை விட நம்ம ஏக்கருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் வந்து குறைச்சி நம்ம வாங்கி தர்றோமுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக எடுத்தால் ஒரு ரேட்டுங்க. பிரித்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக வரும். அதனால் வந்து நம்ம வீடியோவில் ரேட் சொல்லலை. நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நம்ம வந்து ரேட் சொல்லிடுவோம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.